சுகம் இயேசு கிறிஸ்து மூலமாக நமக்கு வரும், அது நிஜம். ஓகே, மார்க் எழுதின சுவிசேஷம், book of the Gospel of Mark chapter 5, அஞ்சாவது அதிகாரம் 28வது வசனம், 29வது வசனம், 30வது வசனத்தை வாசிக்க கேட்போம். 3 verses 28, 29, 30. Mark chapter 5, the Gospel of Mark chapter 5. வாசிங்க.
ஜனக்கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள். உடனே அவருடைய உதிரத்தின் ஊறல் நின்று போயிற்று. அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியமடைந்ததை அவள் தன் சரீரத்தில் உணர்ந்தாள். உடனே இயேசு தம்மிலிருந்து வல்லமை புறப்பட்டதை தமக்குள் அறிந்து ஜனக்கூட்டத்துக்குள்ளே திரும்பி, என் வஸ்திரங்களை தொட்டது யார் என்று கேட்டார்.
ஓகே, ஸோ இந்த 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 பெண்ணுக்கு என்ன பிரச்சனை?
உதிரத்தின் ஊறல்.
உதிர பிரச்சனை. ஆமாம் இல்லையா? எத்தனை வருஷ காலமா? 12 வருஷம். 12 வருஷம் அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு இந்த பிரச்சனை 12 வருஷம். அப்போ இவங்க என்ன செஞ்சாங்கன்னா பாருங்க, இது ஒரு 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 பெண்ணை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு ரொம்ப பர்சனலான காரியம். ரெண்டாவது மற்றவங்களுக்கு வந்து அது தெரிய வந்துச்சுன்னா ரொம்ப அவமானமான ஒரு காரியம். ஆனால் அன்னைக்கு உள்ள மென்டாலிட்டின்னா, ஓ பிள்ளைங்க வயசுக்கு வந்துருச்சுன்னா இது தெரியக்கூடாது, புரியுதா? இப்போ இவங்களுடைய கதை அப்படி தான் கேளுங்க. இந்த பெண்ணோட கதை அந்த மாதிரி தான். இவங்களோட வந்து நான் ஸ்டாப், என்னது நான் ஸ்டாப்பாக உதிரம் போயிட்டே இருக்குது. அப்போ யோசிச்சு பாருங்கள், எந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் அவங்க வந்திருப்பாங்க, எவ்வளவாக அவங்க வெளியே போக முடியாமல் பரிதவிச்சிருப்பாங்க, அவங்களுக்குள்ள எவ்வளோ ஒரு பாதிப்பு உண்டாயிருக்கும்.
அப்போ இது வாய் தோன்றும் சொல்ல முடியாது. இப்போ போய் இயேசுக்கிட்ட, இயேசுவே எனக்கு இப்படியோ 12 வருஷமாக அப்படி போயிட்டுருக்கு, எனக்கு சுகம் கொடுங்கன்னு சொல்லி கேட்க முடியுமா? கேட்க முடியுமா? முதலாவது சில கலாச்சாரத்தில் இந்த மாதிரி ஆனாலே அவங்க வெளியே வரக்கூடாது, அது தீட்டுன்றாங்க. சரியா? ஓகே. அப்போ யூதர்களோட கலாச்சாரத்தில் இது வந்து ஒரு தீட்டாக தான் எண்ணப்படுது. அப்போ இவங்க என்ன செஞ்சுருக்காங்க, இது யாருக்கும் தெரியக்கூடாது, ஆனால் இயேசு கிறிஸ்து மூலமாக எனக்கு சுகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த கும்பல் மத்தியில் அவங்க என்ன செஞ்சாங்க, போய் அவருடைய வஸ்திரத்துடைய தொங்கலை தொட்டிருக்காங்க. அதை தொட்டால் போதும் நான் சுகமாயிருவேன்னு சொல்லி அவங்க விசுவாசித்து போய் தொட்டாங்க, சுகமாயிட்டாங்க. ஆமென். ஸோ அப்போ நம்ம என்ன விளங்கி கொள்ளணும்னா, சுகம் இயேசு கிறிஸ்து மூலமாக நமக்கு வரும், அது நிஜம்.